ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சடையம்பாளையம் நம்பிக்கையாளர்களே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த பங்கு தந்தை முனைவர் ஜோசப் லாசர் அவர்களே, அன்பார்ந்த திருச்செங்கோடு வட்டார முதன்மை குரு அருள்பணி கிளமெண்ட் அவர்களே, மற்ற அருள் பணியாளர்களே, அன்பார்ந்த குழந்தைகளே, ஆண்டவருக்கு நாம் எல்லாரும் நன்றி செலுத்த வேண்டும். சேலம் மறை மாவட்டத்துக்காக, அதிலும் குறிப்பாக இந்த அருமையான சடையம்பாளையம் பங்கிற்காக அண்மை காலங்களில் எவ்வளவோ வளர்ச்சி பணிகள் இங்கே நிகழ்ந்தேறியுள்ளன. இந்த ஆலயம் வளாகம் எல்லாம் தூய்மையாக அழகாக காட்சியளிக்கின்றது. உங்கள் எல்லாருக்கும் முதலில் புனித செபஸ்தியார் பெருவிழாவின் நல்வாழ்த்துக்களை கூறி உங்களை பாராட்டி ஹாப்பி ஃபீஸ்ட் சொல்லி மகிழ்கின்றேன். இந்த கொண்டாட்டத்தினால் நாம் எல்லாரும் இன்னும் கொஞ்சம் நல்லவர்களாக மாற வேண்டும். அதுதான் தலையாய நோக்கம். சில பேர் நினைப்பார்கள், ஆடினால் பாடினால் நல்லவர்களாகிவிடுவோம் என்றல்ல. அது ஓரளவுக்கு தேவையாக இருக்கலாம். அதை தாண்டி ஒவ்வொரு திருவிழாவும் நம்முடைய மனமாற்றத்திற்கு துணை புரிய வேண்டும். சில பேர் சொல்லுவாங்க, பெரிய பெரிய பாவிகள்லாம் அங்கங்கே இருக்காங்க, நான் நல்லவங்க தான், நான் என்ன மனம் மாறுறது என்று சொல்லுவார்கள். திருத்தந்தை புனித ஆறாம் பவுல் சொன்னார், The whole church is in need of conversion. திருச்சபை முழுவதற்குமே மனமாற்றம் தேவைப்படுகிறது. சாதாரண பொதுநிலையினராக இருக்கலாம், திருத்தந்தையாக கூட இருக்கலாம், யாராயிருந்தாலும் மனம் மாற வேண்டும். பாப்பானவர் மனம் மாறணும், சேலம் மறை மாவட்ட ஆயர் மனம் மாறணும், அருள் பணியாளர்கள் மனம் மாற வேண்டாம். எல்லா இறை மக்களும் குழந்தைகளும் இளைஞர்களும் இளம் பெண்களும் மனம் மாற வேண்டும்.
பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் நம்முடைய பாதுகாவலர் புனித செபஸ்தியாரை பெற கொடுத்து வைத்தவர்கள். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பதினொன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்க்க வேண்டும். திரண்டு வருகின்ற மேகம் போல எண்ணிக்கையில்லா சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்கிறார்களாம். நாம் என்ன செய்ய வேண்டுமா? நம்மை அழுத்திக் கொண்டிருக்கிற பாவத்திலிருந்து விடுதலை பெற்று இந்த சாட்சிகளை உற்று பார்த்து எல்லாரை விட அதிகமாக நம் ஆண்டவர் இயேசுவின் மீது நம் கண்களை பதிய வைத்து விண்ணை நோக்கி பயணிக்க வேண்டுமாம். பாருங்கள், இன்னைக்கு செபஸ்தியாரை பார்க்கிறோம். அவருக்கு எடுத்துக்காட்டாய் இருந்த ஆண்டவர் இயேசுவை பார்க்கிறோம். உற்று பார்த்தால் மீண்டும் பழைய மனிதராக நாம் இருக்கக்கூடாது. நான் அடிக்கப்படலாம், யாரையும் நான் அடிக்க மாட்டேன். நான் இகழப்படலாம், யாரையும் நான் இகழ மாட்டேன். நான் துன்புறுத்தப்படலாம், யாரையும் நான் துன்புறுத்த மாட்டேன். அப்படி முடிவெடுத்து நாம் புது மனிதர்களாக மாற வேண்டும். பாருங்க, நம்முடைய புனிதர் ரொம்ப பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர், மிலான் மாநகரத்திலே கல்வி கற்றவர், ரோமையில வந்து படை வீரராக சேருகின்றார். காரணம் என்ன? டயோக்ளீஷியன் மன்னன், அவருக்கு முன்னே இருந்த பேரரசர்கள் எல்லாருமே கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்தினார்கள். முக்கியமாக அந்த மூன்றாம் நூற்றாண்டில். எப்படியாவது நான் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த படை வீரர்களில் ஒருவராக சேர்கின்றார், அவர்களுக்கு உதவி செய்கின்றார். பிரியமானவர்களே, நம்ம எல்லாரும் செபஸ்தியாரை போல துன்புறுகின்ற குடும்பத்தாருக்கு, சகோதர சகோதரிகளுக்கு உதவி செய்யலைன்னா என்ன பிரயோசனம்? கொஞ்சம் கொஞ்சமாக அதிலே முன்னேறுகிறார். முன்னேறி பேரரசனின் தற்காப்பு படையில அவர் ஒரு உறுப்பினராகின்றார். பேரரசருக்கே அவரை மிகவும் பிடித்திருந்தது. ஆனால் ஒரு நாள் தெரிய வருகிறது இவர் கிறிஸ்தவர் என்று.
அங்கே இருக்கும்போதே பல்வேறு புதுமைகளை பல பேருக்கு செய்திருக்கிறார், ஜெபித்திருக்கிறார். மார்சலினோஸ், மார்க்கோஸ் என்று சகோதரர்கள் இரண்டு பேர், அவர்கள் கூட நம்பிக்கையை மறுதலிக்க பலரால் தூண்டப்பட்டார்கள். இவர் அவர்களுக்கு உற்சாகம் கொடுக்கிறார். அவர்கள் பெற்றோரையும் மனம் மாற்றுகிறார். ஒரு கவர்னரையும் மனம் மாற்றுகிறார். பேச முடியாதவரை பேச வைக்கிறார். எத்தனையோ புதுமைகள். நம்முடைய செபஸ்தியார் கொள்ளை நோய்களிலிருந்து விடுதலை கொடுக்கிற ஒரு புனிதர் என்று சொல்வார்கள். பக்கத்தில் இருக்க நம்முடைய கேரளாவில் அதிகமாக இருக்கிற பேர் நான் அடிக்கடி சொல்வேன், அந்தோணி, செபஸ்தியார், மத்தேயு, ஜோசப்பு, வர்கீஸு, இதான் அதிகமாக இருக்கும். செபஸ்தியார் திருநாளை அந்த அளவு கொண்டாடுகிறார்கள். ஏனென்றால் இவர் எப்படி ஆண்டவருக்கு சாட்சி பகர்ந்து நல்லது செய்து மற்றவர்களை நோய் நோக்காட்டிலிருந்து விடுவித்தாரே, அவர் நமக்கு சிறந்த மாதிரி என்று அவர்கள் கொள்வதால் நாமா அவ்வாறு நம்முடைய பாதுகாவலரை உற்று பார்த்து நல்லது செய்ய வேண்டும். அரசன் கண்டுபிடிச்ச பிறகு என்னாச்சு? இவரை கொல்லுங்கள், சாதாரணமா இல்லை, அம்பு எய்து கொல்லுங்கள். அதான் செபஸ்தியாரை பார்க்கிறோம். அம்பால் எய்து எய்யப்பட்டு காயப்பட்ட செபஸ்தியார் செத்துட்டார்னு விட்டு போயிட்டாங்க. ஐரின்னு ஒரு அம்மா வந்து அவரை காப்பாத்துறாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். சரி, பழைச்சிட்டோம், பரவாயில்ல, வீட்டுக்கு போயிடுவோம் என்றெல்லாம் அவர் நினைக்கவில்லை. மீண்டுமாக வந்து அரசனை பார்த்து, நீ கிறிஸ்தவர்களை இப்படி கொடுமைப்படுத்துவது அநியாயம் என்று கேட்டார். இரண்டாவது முறையாக அவர் துன்புறுகிறார். ரெண்டு முறை வேத சாட்சி என்று சொல்வார்கள். அம்பு பாய்ந்து ஒரு முறை வேத சாட்சி. அப்போது உயிர் போகவில்லை, போய்விட்டது என்று நினைத்தார்கள். இரண்டாவது முறை தடியாலே அடிச்சு சாகடிக்கிறாங்க. பாருங்க, அவர்தான் புனித செபஸ்தியார். இந்த நல்ல நாள்ல இறை வாக்குகள் நமக்கு என்னவெல்லாம் எடுத்து சொல்லுகின்றன என்று பாருங்கள். பிரியமானவர்களே, இந்த இரண்டாவது வாசகத்தில் நம்ம கேட்டோம். நான் காலையில் சேலம் ஆயர் இல்லத்திலேருந்து கிளம்புன பிறகு காலை ஜபத்தை கேட்டு ஜெபித்தேன். இன்றைய காலை ஜபத்தை இரண்டாவது வாரம் செவ்வாய்க்கிழமைக்குரிய காலை ஜெபம். அது முடிந்து பேதுரு எழுதிய முதல் திருமுகம் ஐந்து அதிகாரத்தை கேட்டுக்கொண்டே வந்தேன். அதிலிருந்து மூணாம் அதிகாரத்திலிருந்து தான் இன்றைக்கு இரண்டாவது வாசகமாக நமக்கு வாசிக்கப்பட்டது. நேரம் இருந்தால் நீங்கள் கூட கேட்டு பாருங்க. இன்னைக்கே கூட செபஸ்தியார் திருநாள் அன்னைக்கு நான் நினைக்கிறேன் எல்லாரும் பேதுரு எழுதிய முதல் திருமுகத்தை வாசிக்கணும், கேட்கணும், மனம் மாறணும் அப்படின்னு சொல்லி. இதில் பாருங்க, ரெண்டாம் அதிகாரம், மூணாம் அதிகாரம், நான்காம் அதிகாரம், ஏன் ஒரு விதத்தில் ஐந்தாம் அதிகாரம் எல்லாமே துன்பத்தை பற்றித்தான். வீட்டுக்கு வீடு வாசப்படி என்ற மாதிரி எல்லா வீட்டிலும் துன்பம், எல்லா மனிதரிலும் துன்பம். நீங்க கூட நினைக்கலாம், பிஷப் ஜாலியா இருக்காரு, கார்ல போறாருன்னு. ஆயருக்கும் துன்பம் உண்டு, வேதனைகள் உண்டு, கவலைகள் உண்டு, எத்தனையோ நாட்கள் கண்ணீர் வடித்த நாட்கள் உண்டு. எல்லாருக்கும் துன்பம் உண்டு. இந்த பேதுரு எழுதிய இந்த திருமுகத்தை வாசிக்கும் போது எவ்வளோ நம்பிக்கை பிறக்கின்றது. புனித செபஸ்தியார் அப்படித்தான் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டிருப்பார், நம்பிக்கையிலே வளர்ந்திருப்பார். ஆகையினால் தான் அந்த துணிச்சல் அவருக்கு இருந்தது. பாருங்கள், இன்றைக்கு சொல்லப்படுவது நம்ம எல்லாருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் இருக்கணுமா. எவ்வளோ பேருக்கு டிவி பார்க்க ஆர்வம், மொபைல் பார்க்க ஆர்வம், டான்ஸ் போட ஆர்வம், எதற்கோ எவ்வளோ பேருக்கு ஆர்வம் இருக்கிறது. இன்றைக்கு பேதுரு என்ன சொல்றார் பாருங்க, வாசிக்க கேட்ட பகுதியில, நன்மை செய்ய ஆர்வம் கொண்டிருங்கள். என்ன நன்மை?
தாராளமா இருங்க, சுயநலமையா இருக்காதீங்க, பாசமா இருங்க, மற்றவர்கள் மீது அக்கறை கொண்டிருங்க. இதுதானே முக்கியம். பிரியமான சகோதர சகோதரிகளே, மற்றவங்களை பத்தி நினைக்கிறீங்களா? அன்பா இருக்கிறீங்களா? தாராளமா இருக்கிறீங்களா? நான் உண்டு, என் வேலை உண்டு, நான் சந்தோஷமா இருந்தா போதும் என்று உங்களையே மையமாய் வைத்து வாழ்கிறீர்களா? இதுதான் இன்றைக்கு சொல்லப்பட்ட முதல் செய்தி. நன்மை செய்ய ஆர்வம் கொண்டிருங்கள். இரண்டாவது, துன்புற தயாராயிருங்கள். Willingness to suffer. நம்ம எல்லாரும் துன்புற தயாரா இருக்கணும். பாருங்க, எனக்கு தெரியும் எத்தனையோ அப்பா அம்மா தன்னுடைய பிள்ளைகளுக்காக கஷ்டப்படுகிறார்கள். ஒரு சிலது இருக்குது தருதலைகள் குடித்து மது பாட்டிலை காலி செய்கிறார்கள். குடும்பத்தாரின் கண்ணீரை தான் அந்த பாட்டில் நிரப்பிக் கொள்கிறது. ஆனால் இன்னும் சில பேர் எவ்வளவு வேலை செய்கிறார்கள். இந்த டிவிஎஸ் ஃபிஃப்டியில் ஒரு குட்டி வேனில் ஏற்றி போகிற அத்தனை ஜாமானையும் ஒரு அப்பா ஏற்றிட்டு போகிறார். பெரிய வண்டி வாங்க முடியல, ஏன் இப்படி சுமக்கிறாரோ என்று நான் நினைப்பதுண்டு. மனைவி மீது பிள்ளைகள் மீது உள்ள பாசம், அவர்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்ற ஆர்வம். துன்புற தயாராயிருங்கள், மற்றவர்களுக்கு வாழ்வு கொடுக்க துன்புற தயாராயிருங்கள். இன்றைக்கு நமக்கு சொல்லப்படுவதை பாருங்கள். தொடர்ந்து பார்க்கிறோம், எப்ப துன்புற முடியும்? உங்கள் உள்ளத்தில் கிறிஸ்துவை ஆண்டவராக கொண்டு அவரை தூயவர் என போற்றுங்கள். இயேசுவை மனசுல வச்சுக்கோங்கப்பா, அப்ப துன்புறுவீங்க, மற்றவர்களை துன்புறுத்த மாட்டீர்கள். உங்கள் உள்ளத்தில் இயேசுவை ஆண்டவராக கொண்டிருங்கள். மூன்றாவது செய்தி பாருங்கள். அதை தொடர்ந்து, ஏன்பா மற்றவங்களாம் வாழற மாதிரி, இயேசுவை அறியாதவர்கள் வாழற மாதிரி இஷ்டப்படி வாழக்கூடாதா? சில பேர் சொல்லுவாங்க, கெட்ட புத்தி சொல்லி கொடுப்பாங்க, விளக்கம் கேட்பாங்க. அதுக்கும் இன்றைக்கு பேதுரு சொல்றார், யாராவது ஏன் இப்படி வாழ்கிறீர்கள், உங்கள் நம்பிக்கைக்கு காரணம் என்ன என்று கேட்டால் பணிவோடும் மரியாதையோடும் பதில் சொல்லுங்கள். சில பேர் வாயை திறந்தாவே கெட்ட வார்த்தை. நம்பிக்கையை பற்றி கேட்டாலே நம்ம என்ன சொல்லணுமா? பணிவோடும் மரியாதையோடும். இன்னைக்கு நான் கேட்ட அந்த முதல் திருமுகத்தில் பார்த்தேன், மீண்டும் மீண்டும் பணிந்திருங்கள், பொறுமையாயிருங்கள், அன்பாயிருங்கள், முக்கியமா பணிவோடும் மரியாதையோடும் நீங்கள் பதில் சொல்லுங்கள். பாருங்க, கடைசியா நம்ம எல்லாரும் தீர்ப்பிடப்பட போவது எப்படி தெரியுமா? நம்முடைய மனச்சான்று நம்மை கண்டனம் செய்யக்கூடாது. நீ கெட்டது செஞ்சா உன்னுடைய மனச்சான்று உன்னை கண்டனம் செய்யும். நல்லது செய்தால் உன்னுடைய மனச்சான்று உன்னை பாராட்டும். உங்கள் மனச்சான்றுக்கு ஒப்ப நீங்கள் வாழ்ந்து காட்டுங்கள். பாருங்கள் பிரியமானவர்களே, தொடக்கத்திலேயே நம்முடைய பங்கு தந்தை நமக்கு சொன்னார், இன்றைக்கு நாம் எல்லாரும் செபஸ்தியாராக மாற வேண்டும்.
நாம் எல்லாரும் அம்பால் எய்யப்பட வேண்டும் என்றல்ல, தடியால் அடிக்கப்பட்டு சாக வேண்டும் என்றல்ல, ரத்தம் சிந்த வேண்டும் என்றல்ல. நாம் எல்லாரும் வெள்ளை வேத சாட்சிகளாக, அவர் சிவப்பு வேத சாட்சி, நாம் எல்லாரும் வெள்ளை வேத சாட்சிகளாக ஒவ்வொரு நாளும் மாற வேண்டும். ஆண்டவர் சக்தியை கொடுப்பார், வல்லமையை கொடுப்பார். அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் கேட்டோம். ஆண்டவரே, எல்லாரும் என்னை பத்தி பேரை கெடுத்தாங்க, பொய் சொன்னாங்க, அநியாயம் பண்ணாங்க, எனக்கு எல்லாவற்றிலிருந்தும் என்னை காப்பாற்றினீர். சீராக் ஆகமத்திலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். அதில் ஐம்பத்தோரு அதிகாரம்தான். அதில் ஐம்பத்தோராவது அதிகாரத்தில் இந்த பகுதி, இது மற்ற சபையார் பைபிளில் கிடையாது. ரொம்ப அருமையான பகுதி. ஆண்டவரே, உம்மை நோக்கி கூவினேன், என்னுடைய துன்பத்திலே அழைத்தேன். இன்றைக்கு தியான பாடல்ல நம்ம சொன்னது போல ஆண்டவரை நோக்கி நம்முடைய துன்ப வேளையிலே நாம் கதறும் போது ஆண்டவர் நிச்சயமாக காப்பாற்றுவார். பைபிளை நம்ம படிக்கிறோம். ஒரு பக்கம் யோவான் பதினைந்து ஐந்து, என்னை பிரிந்து உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. பிலிப்பியர் நான்கு பதிமூணு, எனக்கு உறுதியூட்டுபவரால் எல்லாம் என்னால் செய்ய முடியும். ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சு பத்து, நான் செய்வதல்ல, என்னில் இருக்கிற கடவுளுடைய அருளே செயலாற்றியது. கடவுளுடைய அருள், ஆண்டவருடைய வல்லமை நாம் எல்லாரையும் துன்பத்திலிருந்து காப்பாற்றும் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். நீங்க எப்படி வேத சாட்சியா இருக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு கர்தினால், வியட்நாம் நாட்டை சார்ந்த பிரான்சிஸ் சேவியர் வான்துவான் என்று ஒரு கர்தினால். அவர் வந்து பதிமூணு வருஷம் ஜெயிலில் இருந்தார். இந்த கர்தினால் ஆகிறதுக்கு முன்னாடி பதிமூணு வருஷம் ஜெயிலில் இருந்தார். அதில் நாலு வருஷம் தனியா தனி அறையில் தனியாகவே இருந்தார். இன்னும் ஒன்பது வருஷம் மற்றவங்க கூட இருந்தார். மற்றவங்க கூட இருக்கும்போது எப்படி பூச வைப்பார்? பூச வைக்க முடியாது, அரசு ஒத்துக்கல. இவர் வந்து யாராவது பார்க்க வருவாங்கல்ல, அவங்கக்கிட்ட அவங்க டார்ச் லைட்டில் கொஞ்சம் அப்பத்தெல்லாம் வச்சு நம்ம நன்மையை அந்த நன்மையை அப்பத்தை வச்சு கொடுத்துட்டுருவாங்க அவருக்கு. அப்புறம் ஒரு சின்ன பாட்டிலில் மெடிசன் ஃபார் ஸ்டமக் ஏக், வயிற்று வலிக்கு மருந்துன்னு சொல்லி கொஞ்சம் திராட்சை ரசம் ஒரு பாட்டிலில் கொடுப்பாங்க. அதை வச்சு அவர் ராத்திரியில் பூசை வச்சிருக்கார், யாருக்கும் தெரியாமல் வச்சு தூங்கும்போது அப்படியே போர்வைக்கு அடியில் இன்னொருத்தருக்கு இன்னொருத்தருக்கு கத்தோலிக்கருக்கெல்லாம் நன்மை கொடுத்துருக்கிறார் பாருங்க. நற்கருணை ஆண்டவருக்கு வேத சாட்சியாக நற்கருணையிலிருந்து சக்தி பெற்று வாழ்ந்த ஒரு மனிதர் இந்த பிரான்சிஸ் சேவியர் வாந்துவார். அவருடைய பாத்திரம் எது? அவருடைய கைதான். அந்த கையிலே ரெண்டு மூணு சொட்டு திராட்சை ரசத்தை ஊற்றி, இதை வாங்கி உண்ணுங்கள், இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் ரத்தம் என்று சொன்னார். அவர் சொன்னாராம் பாருங்க, பதினஞ்சு வயசு அவங்க தாத்தாவுக்கு இருக்கும்போது டெய்லி முப்பது கிலோமீட்டர் நடந்தாராம் அவங்க தாத்தா. எதுக்கு? மூணு மணிக்கு காலையில் எழுந்து முப்பது கிலோமீட்டர் ஒரு பதினஞ்சு வயசு பையன் நடந்தான். அவங்க தாத்தா சொல்லியிருக்கார், எதுக்கு தெரியுமா? கொஞ்சம் அரிசி கொஞ்சம் உப்பு வாங்கிட்டு வந்து அப்பா அம்மாவை காப்பாத்துறதுக்கு. பாருங்க, இதுதான் வேத சாட்சியம். சில பேர் வெளியூர்லாம் வேலை செய்கிறாங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க, அப்பா அம்மா கண்டுக்க மாட்டுறாங்க. நிறைய பேர் கண்டுக்கிறாங்க. நீ யாருக்காக என்ன செய்கிறாய்? அதை படிக்கும்போது கண்ணீர் வந்தது எனக்கு. பதினஞ்சு வயசு பையன் காலையில மூணு மணிக்கு எழுந்து முப்பது கிலோமீட்டர் நடக்கிறானே, அதுதானே வேத சாட்சியம் பாருங்க. இன்னொரு பக்கம் இது அப்பா வழியில இருந்த தாத்தா, அம்மா வழியில இருந்த தாத்தா, அவங்க குடும்பம், அந்த பங்கே. இங்கே நம்ம எல்லாரும் பங்கு மக்கள் எல்லாரும் கூடியிருக்கிறோம். அப்போ வந்து கிறிஸ்தவத்தை எதிர்ப்பவர்கள் வந்து அப்படியே தீ வச்சு கொளுத்திட்டாங்களாம் பாருங்க. இந்த தாத்தா தப்பிச்சார். எப்படி தப்பிச்சார் தெரியுமா? அவர் மலேசியாவில் படிச்சிட்டு இருந்தார், வியட்நாம்லேருந்து போய். அப்படி எப்படிப்பட்ட நம்பிக்கையின் பின்னணியிலே நான் வாழ்ந்திருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார் பாருங்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு சிலுவையிலே தொங்குகின்ற போது எப்படியெல்லாம் பேசினார்கள். நல்லா இருந்தாவே சில பேர் திட்டுவாங்க, நீ எங்க கூட ஒத்துவா. ஊருடன் ஒத்து வாழ் என்பது பழமொழி. ஊர் கெட்டது செஞ்சா அவங்களோட ஒத்து போகணுமா? இது தப்புயா? ஆண்டவரை புகழ வேண்டாம்.
தனி மனிதனை அல்ல, நம்மை ஏமாற்றுபவர்களை அல்ல என்று நமக்கு நினைவு இருக்கக்கூடாதா? ஆண்டவரிடம் என்ன சொன்னார்கள்? லூக்கா நற்செய்தி இருபத்தி மூணு முப்பத்தஞ்சிலே வாசிக்கிறோம். பிறரை விடுவித்தான், இவன் மெசியாவாம், தேர்ந்தெடுக்கப்பட்டவனாம், தன்னையே விடுவித்துக் கொள்ளட்டும். ஆண்டவரை திட்டினாங்க. அதே அதிகாரம் முப்பத்தேழுல வாசிக்கிறோம், யூதர்களின் அரசனானால் உன்னையே காப்பாற்றிக்கொள். மத்தேயு இருபத்தேழுல வாசிக்கிறோம், நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணுல, பிறரை விடுவித்தான், தன்னையே விடுவிக்க இயலவில்லை, இஸ்ராயேலுக்கு அரசனா, சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டா, அப்போது நம்புவோம் என்றெல்லாம். ஆண்டவர் இயேசு இறங்கி வந்திருக்கலாம், ஆண்டவர் இயேசு தப்பித்திருக்கலாம், எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு ஓடி போயிருக்கலாம். பிரியமானவர்களே, உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை, தப்பிக்க நினைக்காதீர்கள். கணவரை விட்டு, மனைவியை விட்டு, பிள்ளைகளை விட்டு ஓடி போக நினைக்காதீர்கள். ஆண்டவர் துன்புற்றார், வாழ்வை கொடுத்தார். அவர் இழிவை பொருட்படுத்தாமல் சிலுவையை ஏற்றுக்கொண்டார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம் எல்லாருக்கும் பாடம். எத்தனையோ வேத சாட்சிகள் என் கண் முன்னே இந்த நாளிலே வருகிறார்கள். உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னுல இரண்டாம் உலகப் போரின் போது மரித்த புனித மேக்சிமிலியன் கோல்பே என்ற குருவானவர். நூறு நூறு பேரை அடைச்சி வச்சிருந்தாங்க. ஒருத்தன் தப்பிச்சுட்டான்னா மீதி தொண்ணூத்தொம்பது பேரில் பத்து பேரை லாட் போட்டு எடுத்து பட்டினி அறைக்கு, சாப்பாடே போடாத அறைக்கு அனுப்பிடுவோம். ஒரு ஆள் தப்பி போயிட்டான். மேக்சிமிலியன் கோல்பே அந்த தொண்ணூத்தொம்பது பேரில் இருந்தார். அதில் பத்து பேர் வந்த உடனே அவனுக்கு தெரியும் இனிமேல் சா சாவதான் போகிறோன்னு. உடனே இந்த சாமியார் இவர் சொன்னாராம், அந்த குடும்பத்தின் தந்தையை விட்டு விடுங்கள், அவருக்காக நான் சாகிறேன், பட்டினி அறைக்கு போகிறேன்னார். Martyr of charity, அன்பின் மறை சாட்சி, வேத சாட்சி. அப்படி உயிரை கொடுத்தவர் தான் மேக்சிமிலியன் கோல்பே. வயசு என்ன அவருக்கு? நாற்பத்தி ஏழு வயசு தான். நம்ம ராணி மரியாவை பற்றி தெரியும். அண்மையில் அவருடைய படம் எல்லாம் திரையிடப்படுகிறது. அந்த அம்மாவுக்கு நாற்பத்தொன்று வயசு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் ஏழை மக்களுக்கு வாழ்வு கொடுக்க பாடுபட்டார்கள். அதை பிடிக்காதவர்கள் அவரை கொன்று போட்டார்கள். ராணி மரியா பாருங்க, நாற்பத்தோரு வயசு தான் அந்த அம்மாவுக்கு.
கிரஹாம் ஸ்டெயின்ஸ் அவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள், எந்த அளவுக்கு பாடுபட்டு உழைத்தார் என்று. வட இந்தியாவில் பத்து வயசு ஒரு பையன், ஏழு வயசு இன்னொரு பையன், அப்பாவையும் பத்து வயசு பையனையும் ஏழு வயசு பையனையும் அப்படியே ஜீப்போடே சேர்த்து கொளுத்தி சாகடிச்சாங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்ய போனவர்கள், அன்பை காட்ட போனவர்கள், உன்னால் எத்தனை பேர் வாழ்கிறார்கள் என்பதுதான் முக்கியமே தவிர நீ எவ்வளவு மகிழ்ச்சியாய் இருக்கிறாய் என்பது முக்கியம் அல்ல. நம்முடைய நாட்டில், நம்ம ஓரியூர்ல புனித ஜான் தே பிரிட்டோ, நாற்பத்தாறு வயசு தான் அவருக்கு. ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி மூணுல அவர் கொல்லப்பட்டார். ஆண்டவருடைய போதனை, ஒருவனுக்கு ஒருத்தே, திருமணம் புனிதமானது என்பதை உணர்த்துவதற்காக உயிரை கொடுத்த நம்முடைய புனிதர். பாருங்கள், கொரோனா சமயத்தில் எத்தனை பேர் நோயாளிகளை பராமரித்து அந்த நோயை தாங்களும் பெற்றுக்கொண்டு உயிரை கையளித்தார்கள். Martyr of charity. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் இத்தாலியில் Bergamo Sisters of the Poor அவங்க வந்து ஆப்பிரிக்காவுக்கு போனாங்க, காங்கோவுக்கு. ஒரு ஆறு சகோதரிகள், எபோலா என்ற கொள்ளை நோய், ஆறு பேரும் செத்துட்டாங்க. அதில் ஒருத்தவங்களை கேட்டாங்க, தீனா ரோசான்னு ஒரு சிஸ்டரை, ஏம்மா நீ பாதுகாப்பாக இருந்திருக்கலாம் தானே? இல்லை, நான் சிஸ்டர் ஆனது மற்றவங்க உயிரை எடுக்க இல்லை, மற்றவங்களுக்கு உயிரை கொடுக்க. என்னுடைய சபையை நிறுவியவர் ஏழைகளோடு ஏழையாக வாழ்ந்து அவர்களுக்கு நலமளிக்கத்தானே என்னை ஏற்படுத்தினார் அப்படின்னு சொன்னாங்களா பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் இங்கே ருவாண்டாவில் ஒரு செமினரி, நாற்பது பிரதர்ஸ் இருந்தாங்க, செமினேரியன்ஸ். இங்கே கூட பிரதருங்கெல்லாம் வந்து வேலை செய்கிறாங்கல்ல, இந்த செமினரியில் நாற்பது பிரதர்ஸ். அதில் ரெண்டு இனம், ரெண்டு ட்ரைபு, ஹுட்டு டுட்சி அப்படின்ட்டு. இந்த ஹுட்டு டெரரிஸ்ட்லாம் வந்தாங்க, தீவிரவாதிகள் வந்தாங்க. ஹுட்டு ஹுட்டுவை கொல்ல விரும்பலை, அதனால் ஹுட்டெல்லாம் இந்த பக்கம் வா, டுட்சிலாம் அந்த பக்கம் போ, டுட்சியெல்லாம் நாங்கள் கொல்ல போகிறோம். ஆனால் இந்த பிரதர்ஸு நாங்கள் பிரிய மாட்டோன்னு நாற்பது பேரும் ஒருத்தர் ஒருத்தரை கட்டி பிடிச்சிக்கிட்டு போகவே மாட்டேன்னு சொன்னாங்க. நாற்பது பேரையும் சுட்டு கொன்னுட்டாங்க இந்த தீவிரவாதி.
நான் தப்பித்திருக்கலாம் என்று நினைத்தாலும், நான் வேறு இனத்தை சார்ந்தவன் என்றாலும், என்னுடைய சக தோழர்கள் மாணவர்கள் இவர்கள் என்று அவர்கள் உயிரை கையளித்தார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார். என் குடும்பத்தை காப்பேன், தேவையில் இருப்பவர்களை காப்பேன், என் நம்பிக்கையை அதிகமாக்குவேன், எல்லாருக்கும் உதவி செய்வேன், ஆண்டவரை மகிமைப்படுத்துவேன் என்று ஒரு மாற்றா நம்முடைய சடையம்பாளையம் ஊரில், நம்முடைய சேலம் மறை மாவட்டத்தில் முக்கியமாக நிகழ வேண்டும். செபஸ்தியார் துன்புற்றார், நம்பிக்கையோடு இருந்தார். ஆண்டவர் அவரை காப்பாற்றினார். என்றும் அவரை நாம் நினைவு கூறும்படி செய்கிறார். நாம் புதைக்கப்பட்ட பிறகா நாம் நினைக்கப்படும் விதத்திலே வாழ்ந்து காட்டுவோம். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, புனித செபஸ்தியார் நமக்காக பரிந்து பேசுவார்களாக. ஆமேன்.